Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நீங்கள் கர்த்தருக்கு தேவை, விதை தானியம். ஆதார வசனம் மத்தேயு ஆறாம் அதிகாரம் எட்டாவது வசனம். உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் வேண்டிக் கொள்வதற்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். தாகம் உள்ளவர்களே, எல்லாருக்கும் தண்ணீர் வேண்டும், அவசியம் தேவை. ஆனால் தாகம் உள்ளவனுக்கு நாவு வறண்டு இருப்பவன் ஏக்கமாய் தேடுகிறான். இது இவனுக்கு மிகவும் தேவை. உணவு எல்லாருக்கும் தேவை, அவசியம்தான். ஆனால் பல நாள் பட்டினி, பசியோ பசி, இவனுக்கு கசப்பான பதார்த்தங்களும் தித்திப்பாயிருக்கும். இவனுக்கு தேவை, மிகவும் தேவை. இயேசு எல்லாருக்கும் தேவை. ஆகிலும் பிரச்சனையில் அகப்பட்டிருப்பவனுக்கு, வழி தெரியாமல் திகைப்பவனுக்கு, இந்த நோய்க்கு தீர்வே இல்லையா என்று தனக்குள்ளே புழுங்கிக் கொண்டிருப்பவனுக்கு, நொறுக்குதலின் மேல் நொறுக்குதல், இப்படி யோபு சொல்லுகிறான். அவமானம், எங்கேயாவது யாருமே அறியாத இடத்திற்கு போய்விடலாமா என்று இருப்பவனுக்கு, ஏதாவது ஒரு வாசல் திறக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருப்பவனுக்கு இயேசு தேவை, தேவை, அதிகம் தேவை, உடனடியாக தேவை. அவர் அதை அறிந்திருக்கிறார். அப்படிப்பட்டவர்களாகி நீங்கள் இருப்பீர்களானால் நீங்கள் அறிந்திருப்பது அவசியம். அவர் அதை அறிந்திருக்கிறார், தான் தேவை என்பதை அறிந்திருக்கிறார். இனி அடுத்து என்ன நடக்கும் என்று தெரியாமல் காடு காடாக ஓடிக்கொண்ட தாவீதுக்கு கர்த்தர் தேவை, யோசேப்பிற்கு தேவை. இனி அடுத்து என்ன நடக்க தெரியாது யோசேப்பிற்கு, எங்கே போனாலும் தவறாகவே வருகிறது. யோவான் நான்காம் அதிகாரத்தில் பேசப்படும் சமாரியா ஸ்திரீக்கு கர்த்தர் தேவை. அவளை யாரும் மதியார்கள். அவளுடைய வாழ்வு அருமையாக பேசப்படும் வாழ்வு அல்ல, எல்லாருக்கும் மத்தியில் வந்து நிற்கக்கூடிய வாழ்வு அல்ல. அவளுக்கு அவசியம் தேவை கர்த்தர். திக்கற்றவள் ரூத் எல்லாம் இழந்த நிலை. இந்த சமயத்தில் யெகோவா தேவனின் அன்பு சொல்லப்பட்ட போது, விவரிக்கப்பட்ட போது தாகமாக இருந்தவள் இந்த தேவன் தனக்கு வேண்டும் தேவை என்று இறுக பிடித்து கொண்டாள். அதுதான் தேவையை காட்டினாள். இதனால் தான் கர்த்தர் தாகம் உள்ளவில் தண்ணீரை ஊற்றுவேன் என்றார். நம்முடைய தாகத்தை, நம்முடைய தேவையை அவரை அறிந்திருத்தல் வேண்டும். அவர் தேவை என்பதை அறிந்திருத்தல் வேண்டும். அது எப்படி காட்டுகிறோம்? ஏன் இவர்களுக்கு இத்தனை பாடுகள்? பாடுகளை சுமப்பதற்கு என்றே நியமித்தது போல ஏன் ஏன்? அன்பர்களே, இவர்கள் இயேசுவுக்கு தேவை. புரியுதுங்களா? நீங்களும் நானும் இயேசுவுக்கு தேவை. அதனால்தான் அமுக்கி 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 நம்ம எடுத்தார். விதைத்தானியத்தை தனியாக எடுத்து மீண்டும் மீண்டும் வெயிலில் காய வைத்து, நன்றாக கவனித்து கேட்க வேண்டும், புடைத்து, மறுபடியும் புடைத்து, மறுபடியும் காய வைத்து பானையிலிட்டு மூடி வைக்கிறார். விவசாயிக்கு மற்ற தானியங்களை விட இது அவனுக்கு தேவை, அவசியம் தேவை. ஏன்? அமோக விளைச்சலை கொண்டு வருவதற்கு எடுத்து தனியாக பிரித்தெடுத்து சுத்தப்படுத்தி நேர்த்தியாக்கி பாதுகாத்து வைக்கிறார். அதுபோல கர்த்தர் தம்முடைய திட்டங்களை விருப்பங்களை நிறைவேற்ற, சாட்சியாக வைக்க, மற்றவர்களுக்கு சொல்லாமல் சொல்லி கொடுக்க எப்படிப்பட்ட ஆத்துமாக்களை பிரித்து எடுக்கிறார் பாருங்கள். இது சிட்சையை தாங்குமா? விவசாயி அப்படித்தானே பார்க்கிறான். இது தாங்குமா? இது சிட்சையை தாங்கும். இது தன்னை என்னை விட்டு எங்கும் போகாது. கர்த்தர் யோசிக்கிறார். இப்படி தாகம் உள்ளவர் மேல் சகல அழுத்தங்களையும் ஏற்றுக்கொண்டவர்களை நித்திய சாட்சியாக வைத்தார். இக்காலத்தில் நாம் மறுபடியும் வேதத்தில் எழுதப்படாமல் இருக்கலாம், ஆனால் அவருடைய இருதயத்தில் நாம் எழுதப்பட்டிருக்கிறோம். மறந்து விடாதீர்கள். நாம் அவருக்கு தேவை. அவர்தான் நமக்கு தேவை என்று இவ்வளவு காலம் நினைத்திருந்தோம். ஆம், அவர் இல்லாமல் நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது. இந்த பூமியில வாழவே முடியாது, தகுதியே கிடையாது, ஒன்றும் செய்ய முடியாது. ஆகிலும் நாம் அவருக்கு தேவை. தாகத்தை உண்டு பண்ணி, இயேசு எனக்கு தேவை என்ற தாகத்தை முதலில் உண்டு பண்ணுகிறார். அவர்தானே விருப்பத்தையும் செய்ய உண்டாக்குற கர்த்தர், பின் ஊற்றுகிறார். நீங்கள் எந்த இடத்தில் வேலை பார்க்கிறீர்களோ, பிஸ்னஸ் பண்ணுகிறீர்களோ, அங்கே உங்களை தாகமுள்ள பாத்திரமாக முதலில் வைக்கிறார். இயேசு எனக்கு தேவை, இன்று தேவை, என்னோடு பேசியே ஆக வேண்டும் என்ற நிலைக்கு கொண்டு வருகிறார். மற்றவர்கள் பார்வைக்கு இவர்கள் கிறிஸ்தவர்கள் தானே, பின்ன ஏன் இத்தனை பாடுகள், தாகம், ஏக்கம்? அவர்களுக்கு தெரியாது. நாம் தான் ஷோகேஷ், விதைத்தானியம். இதுதான் அற்புதமான ஒரு நல்ல ஒரு பங்கு என்பது அவர்களுக்கு தெரியாது. இது விற்பனைக்கு அல்லங்க. இதுபோல இவர்களைப் போல ஆக வேண்டுமானால் இதோ இந்த கம்பெனி, இந்த திட்டத்திற்கு வாருங்கள் என்பது போல நம்மளை உயர்வோ என்று உயர்த்தி வைப்பார். உங்களையும் அடியாளையும் பற்றித்தான் பேசுகிறேன். நாம் அவருக்கு தேவை. நம்மை அழுத்தி அழுத்தி வைத்தாலும், புடைத்து புடைத்து எடுத்தாலும், மற்றவர்கள் தள்ளி தள்ளி வைக்க விட்டாலும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். உங்கள் காதுகள் கேட்கும் பொழுது எங்கள் அப்பனுடைய காதுகள் கேட்காதா? உங்களிருந்த கண்ணீர் கீழே விழும் பொழுது அவர் பார்த்து கொண்டு இருப்பாரா? உங்களுடைய ஏக்கம் உள்ளே அழிந்து அழிந்து வெளியில் கண்ணீர் விட முடியாமல் தவித்துக் கொண்டிருப்பதை எங்கள் அப்பன் பார்த்து கொண்டு இருப்பாரா? மகளே, மகனே, நீ விதைத்தாடியும், நீ ஷோகேஸ் பீஸ், நீ மாஸ்டர் பீஸ், அதை புரிந்து கொள் என்றுதான் இன்று உங்களோடு என்னோடு பேசுகிறார். ஆடு மேய்த்தவன் அரசனாக முடியுமா? முடிந்ததே. இயேசு தேவை. அருவருக்கப்பட்ட தேசத்தின் நபர் யூத இடத்தில் மையத்தில் குடும்பம் அமைக்க முடியுமா? முடிந்ததே. இதற்கு கர்த்தர் தேவை. மனுக்குலத்திற்கு எது தேவை, எப்படி அடைவது என்பதை சொல்லாமல் சொல்லவே நம்மை விதைத்தானியமாக, அற்புதமான படைப்பாக, விதையாக எடுத்துள்ளார். நாம் அவருக்கு தேவை. லூக்கா பத்து நாற்பத்தி ரெண்டில் தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டார் என்று இயேசுவே சொன்னார். தானே அந்த நல்ல பங்கு.
இந்த நல்ல பங்கை பிரகடனப்படுத்தினார். அவள் தெரிந்து கொண்டாள். இந்த நல்ல பங்கை தெரிந்து கொண்டதுக்கு அவள் என்ன செய்தாள்? கைமாறாக என்ன செய்தாள்? மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரத்தில் இவள் தன்னிடமுள்ள விலையேற பெற்ற நளதம் எனும் தைலத்தை குப்பியை உடைத்து, மூடியை கலட்டி ஊற்றலிங்க, உடைத்து முழுவதுமாக, தன் இருதயம் முழுவதுமாக, தன் வாழ்வை முழுவதுமாக, தன்னிடமிருந்த சகலத்தை அப்படியே ஊற்றிவிட்டாள், கொட்டிவிட்டாள். அவர் மேல் ஊற்றினாள், ஊற்றி காட்டினாள். நீர் என் நல்ல பங்கு, நீர் எனக்கு தேவையப்பா, இதோ என்னிடமுள்ள சகலத்தையும் கொட்டிவிட்டேன் என்று காட்டினாள். தாவீது தான் தெரிந்து கொண்ட நல்ல பங்கிற்கு என்ன செய்தான்? கீழ்ப்படிந்தான், பிரமாணத்திற்கு கீழ்ப்படிந்தான். அவர் தேவை என்பது தாவீதுக்கு தெரியும். அவர் இல்லாமல் ஒன்றும் செய்ய முடியாது தாவீதிற்கு தெரியும். தான் தேவை என்பது அந்த நல்ல பங்கிற்கு தான் கைமாறாக என்ன செய்கிறேன் என்பதை கீழ்ப்படிந்து காட்டினான். இது இவனுக்கு மிகவும் கஷ்டம், வேதனையாக இருந்தாலும் அபிஷேகம் பண்ணப்பட்ட சவுலை இறுதி வரை தொடவே இல்லை. சகித்தான், சகித்தான். சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவாக உயர்த்தப்பட்டான். கர்த்தர் தேவை என்பதை காட்டினான். அந்த காட்டும் போது அந்த நல்ல பங்குக்கு என்னால் என்ன செய்ய முடியும் என்பதையும் காட்டினான். அதுதான் நாம் செய்ய வேண்டியது. யோபு தன்னுடைய நல்ல பங்கிற்கு என்ன செய்தான்? சிட்சையை ஏற்றுக்கொண்டான். அடுத்து, என் தேவன் உயிரோடு இருக்கிறார், என் கண்கள் காணும் என்ற நிச்சயத்தை பிரகடனப்படுத்தினார். எந்த நிலைமையில்? இதெல்லாம் சாதாரண காரியங்களா? அல்லங்க. அவரவர் அந்தந்த இடத்தில் இருந்தால்தான் தெரியும். மக்களே, நீங்கள் கர்த்தருக்கு தேவை. நீங்கள் அவரது சிந்தனை திட்டத்தில் மையத்தில் இருக்கிறீர்கள். உங்களை நினைத்து கொண்டே இருக்கிறார். அவர் கையை கட்டி போட்டது போல் நம்ம வைக்கக்கூடாது. அவர் என்ன விரும்புகிறார்? நாம் அவருக்கு தேவை அல்லவா? இந்த தேவையான பாத்திரம் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவரை, என்னை பொறுக்கி எடுத்திருக்கிறேன், பிரித்து எடுத்திருக்கிறேன், இது நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்க வேண்டும். எப்பொழுது நம்மிடம் ஒன்றுமே இல்லை. அடுத்து ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்க பலன் இல்லை, திசையும் இல்லை, யாரும் இல்லை, சார்ந்துகள் ஒருவரும் இல்லை. அப்படி இருக்கும் சமயத்தில் கண்ணீர் மல்க கேட்க வேண்டும், அப்பா உங்களுக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? அந்த உள்ளம் உடைந்து நொறுங்குமுங்க. உங்களுடைய விலையேறப்பட்ட நேரத்தை அவருக்கு கொடுங்கள். உங்கள் சமாதானத்தை. எல்லாம் ஒன்றுமில்லை, எல்லாம் உருவிக்கொண்டு போய்விட்டார்கள். இயேசுவை பிடித்து கொண்டு போகும்போது எல்லாரும் ஓடிவிட்டார்கள். அப்படி எல்லாரும் போனாலும் உள்ளூர் ஆண்டவர் நமக்கு பாவத்தை மன்னித்து ரட்சிப்பு கொடுத்திருக்கிறார் அல்லவா? அவருடைய சமாதானத்தை வைத்திருக்கிறார் அல்லவா? அந்த விசுவாசத்தை துவக்கி இருக்கிறார் அல்லவா? அதை காட்டுங்கள். அப்பா, என்னிடம் இருக்கிறது இதுதான். அவள் மரியாள் என்ன பண்ணாள்? உடைத்து ஊற்றினாள். என்னிடம் இருப்பது இவ்வளவுதான், இது விலையேற பெற்றது. உங்களிடம் இருப்பது சமாதானம் விலையேற பெற்றது, அந்த விசுவாசம் விலையேற பெற்றது, உங்கள் நம்பிக்கை விலையேற பெற்றது. அதை உடைத்து ஊற்றுங்கள்.
அவரை கனப்படுத்துங்கள். எல்லாம் ஏதாவது கிடைக்கட்டும், ஒரு நூலாவது கிடைக்கட்டும் என்று காத்திருக்காதீர்கள். ஏதும் இல்லாத நம்பிக்கையற்ற சூழ்நிலையில் அவரை கனப்படுத்துங்கள். ஒன்றுமே இல்லை, ரெண்டே ரெண்டு துட்டு தான் அவளிடம் இருந்தது. அந்த ஏழை விதவை அப்படியே போட்டு விட்டான். அதுதாங்க, அதைத்தாங்க எதிர்பார்க்கிறார். பலனே இல்லை, செபிக்க முடியவில்லை, எழுந்து முழங்கால் பிடித்து அழுது கொண்டாவது நில்லுங்கள். அடுத்த ஸ்டெப், கதவுகள் திறந்திருக்க காண்பீர்கள். இதை அடைக்க எவனாலும் முடியாது. வெளிப்படுத்தல் மூணு எட்டு. உடைக்க முடியாத வெண்கல கதவுகளை உடைப்பார், இருப்பு தாழ்பாட்களை முறிப்பார். அது அவரால் தான் முடியும். அதற்குள்ளே என் பிள்ளைக்கு தேவையான இருக்கிறது என்றால் உடைப்பார், முறிப்பார், எடுத்து கொடுப்பார். எப்பொழுது நீங்கள் அவருக்கு தேவை என்பதை நீங்கள் வாய் விட்டு சொல்லுங்க. அப்பா, நான் உங்களுக்கு தேவை, நான் என்ன செய்ய வேண்டும்? என்னிடம் ஒன்றும் இல்லை அப்பா, இதோ கைவிரித்து காட்டுகிறேன், ஏதாவது உன்னிடம் இருக்கிறது கொடு என்றால் கொடுத்து விடுகிறேன். அப்படி வாருங்கள், அவரே உங்களுக்கு உடைப்பார், பொக்கிஷத்தை எடுத்து தருவார். இது கர்த்தரின் வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தைங்க. ஜெபிக்கலாம். தகப்பனே, நீர் எனக்கு தேவை, அடியாள் உமக்கு என்ன செய்ய வேண்டும் என்று தினமும் உணர்த்துவீராக. செய்வதற்கு நிற்பதற்கு கிருபை தாரும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு என் தேவையை ஒதுக்கி வைத்துவிட்டு அதை அவர் பார்த்து கொள்வார். என் கர்த்தரின் விருப்பத்தை நிறைவேற்றுவதையே நாடுகிறேன். என்ன நான் இன்றைக்கு செய்தால் எங்கள் அப்பா சந்தோஷப்படுவார், அதை நான் செய்வேன். என் பலனையெல்லாம் திரட்டி நான் செய்வேன். அதை யோசிக்கிறேன். ஆமேன். அல்லேலூயா.